எல்லோருக்கும் நமஸ்காரம். அடியேன் டாக்டர் TVR Sekar, சங்கீத வித்வான். உலகமெங்கும் வியாபித்திருக்கும் itamilthaai எங்களுடைய தொலைக்காட்சியின் வாயிலாக நல்ல சிறந்த அரிய ஒரு ஆன்மீக விஷயங்கள், ஆன்மீக ரகசியங்கள், என்னென்ன பலன்கள்லாம் இருக்கிறது, என்னென்ன கோவில்கள்லாம் இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஆன்மீகத்தை பற்றி நாங்கள் பொதுமக்களாகிய உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்துடன் எங்களது தொலைக்காட்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் அடியேனும் எங்கள் குழுவினரும் மிகுந்த பெருமையுடன் நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். ஆன்மீக அன்பர்களே, உங்களை இப்போ தென்காசி மாவட்டத்துக்கு அழைச்சின்னு போகிறோம். தென்காசி மாவட்டத்தில் ஆழ்வார்குறிச்சின்னு ஒரு இடத்துல தவபாலீஸ்வரர் ஒரு சிவன் ஆலயம் இருக்குது. அங்கே சிவன் எப்படி இருக்கார்? தவக்கோலத்தில் இருக்கார். தவக்கோலத்தில் சிவன் இருக்கார். அதை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்போ கிரேதா யுகத்தில் அக்னி பகவானால் பெரிய பிரளயம் உண்டாக போகிறது அப்படின்னு அறிந்து தெரிந்த யார்? சப்த ரிஷிகள். அவள் எல்லாரும் பெரிய யாகம் ஹோமம்லாம் வளர்த்து பெருசாக பெரிய லெவலில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இப்போ பண்ணும்போது அக்னி பகவானுக்கு தனக்குள்ள ஒரு பயம் வந்துடுறது. நம்மளோட பவர்லாம் குறைய ஆரம்பிச்சிட்டு போகிறது, நமக்கு பயமாக இருக்கே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறார்? சப்த ரிஷிகளோட யாகத்தை கலைக்கிறதுக்கு உண்டான வழி என்ன உண்டோ எல்லா வழியும் பண்ணி எல்லாம் செஞ்சிடுறாரு. அதை நீங்கள் இப்படி பண்ணிட்டேலே அப்படின்ட்டு சாபம் கொடுக்குறார். சப்த ரிஷிகள் வந்து சாபம் கொடுத்துட்றார். என்ன சாபம் கொடுக்குறார்? உன்னோட அக்னி வீரியம்லாம் குறையணும், எல்லாமே அழியணும் அப்படின்னு சாபம் கொடுத்த உடனே அவர் என்ன பண்ணுறார்? நேர ஓடி போய் இந்த தவபாலீஸ்வரர் அங்கே அக்னி தீர்த்த குளம் ஒன்று இருக்குது, அதுக்குள்ளே போயிடுறார். அதுக்குள்ளே போய் எப்படி மீனாவே மாறிடுறார். சப்த ரிஷிகள்லாம் ஒரு ஒரு க்ஷேத்திரமாக அப்படியே போயிட்டு எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த தபோபாலீஸ்வரர் இந்த கோயிலுக்கு வரா. வந்த உடனே அவள் என்ன சொல்கிறா, எங்கே இருக்கா என்னன்னு தெரியலையே அப்படின்னு பார்க்கும்போது இந்த மீன்கள் எல்லாம் நீங்கள் தேடிட்டு இருக்கிற அக்னீஸ்வரர் இங்கே தான் இருக்குது, யாரோ இருக்கார், இங்கே என்னத்தவர் இல்லை இவர் அப்படின்னு சொல்கிறா. அந்த மீன்கள்லாம் சொன்ன உடனே அந்த அக்னி சுவாமி என்ன சொல்கிறாருன்னா, என்னை நீ காட்டி கொடுத்துட்ட இல்லையா, உங்களுக்கெல்லாம் வாய், அந்த வாய் அறுபட்டு தான் நீங்கள்லாம் வந்து சமாதியாக போகிறீங்க அத்தனை பேரும், உங்களோட இனிமே வாழ்க்கையே அப்படி தான் அப்படின்னு சாபம் கொடுத்துட்றாரு அவர். சாபம் கொடுத்துட்டு அக்னீஸ்வரர் வந்து அந்த குளத்துலேருந்து மேலே ஏந்துக்கிறார். அப்போது இந்த சப்தரிஷிகள் இதுக்கு முன்னாடி என்னென்னா, சப்தரிஷிகள் வரும்போது சிவனை பார்க்கணுங்கும்போது இந்த தபபாலீஸ்வரர் வந்து ஒரு தவத்தில் தவ யோகி நிலைமையில இருக்கார். அவரை பார்த்தா வந்து சிவன் மாதிரி தெரியல. தவ சுவாமிகள் தவ யோகத்தில் இருக்கும்போது எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது? ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய எல்லாம் சொல்லும்போது அந்த சிவன் என்ன பண்றார், இந்த அக்னிக்கு அக்னி தேவதைக்கு மோட்சம் கொடுத்துட்றார். மோட்சம் கொடுத்து அவள் எழுதின அக்னி மோட்சம் கொடுத்துட்றார். இந்த மாரி ஒரு பெரிய ஒரு திருவிளையாடல் நடந்த இடம்தான் இந்த தவபாலீஸ்வரர் கோவில்.
இங்கே நிறைய சிற்பங்கள் இருக்குது இல்லைங்களா? இதெல்லாம் என்னன்றதை சொல்ல முடியுமா?
காசியில் வந்து பஞ்ச குரோசம்னு சொல்லி 5 கோவில். குரோசம்னா 1.5 கிலோமீட்டர் இருக்கக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு 5 சிவாலயம் சேர்ந்தது ஒரு கட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. அதே மாதிரி காவேரியில் இருக்குது தாமிரபரணியுடைய பஞ்சகுரோசம் தான் இந்த அதுக்கான தீர்த்தம். இந்த இது அந்த தீர்த்தம் இருக்கிறதுனால முதல்ல வந்து அந்த சிற்பங்கள், அந்த கோவிலுடைய சிற்பங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் எழுத்து இல்லாதனால சுவரில் சிற்பங்கள் பண்ணி வச்சுருக்காங்க. முதல் சிற்பம் வந்து வன்னியப்பர் நடராஜர். அப்புறம் ரெண்டாவது பிச்சாடனர் பிரமதேசம் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. அது அந்த கோவிலுக்கான தீர்த்தமும் இது இருக்கிறனால அந்த பிச்சாடனர் இது. அப்புறம் வந்து சிவசேலம், அதோடைய அம்மாள், அதோடைய சலவிருஷகம், அப்புறம் அந்த சிவன், அப்புறம் வந்து கடையம் வில்வவனநாதர், அந்த நித்திய கல்யாணி அம்மா, அப்புறம் வில்வவனநாதர் அதோடைய சலவிருட்சம், பிறகு சிவசேலம். இது எல்லாத்துக்கான அந்த சிற்பங்கள்லாம் வரிசையாக வச்சுருக்காங்க. இங்கே எல்லாமே தவம் பண்ணிக்கிட்டே இருக்கனால முருகப்பெருமானே வந்து சிற்பங்கள் வந்து அந்த தவத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ அந்த தீர்த்தம் மேக்சிமம் அகசியர் சம்மந்தப்பட்டதுனால அகசியர் வந்து அபிஷேகம் பண்ணுற மாதிரி இருக்க இடத்துல அந்த கோமுகம் வச்சுருக்காங்க. நால்வரில் 3 பேர் வந்திருக்கனால அந்த 3 பேருடைய சிற்பங்கள் வந்து வச்சுருக்காங்க.
அங்கே பார்த்தீங்கன்னா ஏதோ தண்ணி வெளியில் போகிற மாதிரி இருக்குது. அது வெளியில் போதா இல்லை உள்ளே வருதா? இதோட வரலாறுலாம் என்னங்கய்யா?
அது இயற்கையாக நீர் ஊற்றி வந்துக்கிட்டே இருக்கும், வருஷம் முழுக்க வரும். சுற்றி ஒரு 4 மாதம் தண்ணி இருக்காது, இங்கே மட்டும் வந்துகிட்டே இருக்கும்.
எப்போவுமே இருக்கும்.
அது அப்படியே ஆற்றுக்கு போயிட்டே இருக்கும், ராமநதிக்கு போகுது.
ஓ, இங்கேருந்து அந்த நதிக்கு தண்ணி போயிட்டே இருக்குது.
ஆமாம்
ஆனால் அது தினமும் போயிட்டே தான் இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி இயற்கையாக ஊற்று வந்துக்கிட்டே தான் இருக்கீங்க.
ஆமாம். அதுக்கு முன்னால் வராக நதியும் இருந்திருக்கு. ராமநதியில் நடந்து போனதுனால ராமநதின்னு பேர்.
இங்கே நீங்கள் தியானம் பண்ணி சில விஷயங்களை பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டோம். ஸோ அந்த காரியங்களை பற்றி நீங்கள் எங்கள் கூட பகிர்ந்து கொள்ளணும்.
இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த இடம் வந்து ஹயக்ரீவ வனம்னு சொல்லிட்டு முன்னால் பேர் இருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஹயக்ரீவர் வந்து வேதத்துக்கு உண்டான அதிபதி. ஒவ்வொரு வேதங்களாக தொலைஞ்சு போகுது. அந்த சமயத்தில் வந்து அகஸ்தியர்கிட்ட வந்து கண்டுபிடிச்சி கொடுக்குறாங்க. அகஸ்தியர் வந்து ஹயக்ரீவர் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இந்த வேதத்தெல்லாம் நீயே பாதுகாப்பாக வச்சிரு அப்படின்னு சொல்கிறப்போ வேதத்தை எல்லாமே வந்து அகஸ்தியர் ஒப்படைச்சிடுறாங்க. இப்படி ஒப்படைச்ச பிறகு அகஸ்தியர் இந்த இடத்துல வந்து அமைதியாக தியானம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல வந்து தியானம் பண்ணால் 64 கலைகளுமே வந்து ரொம்ப ஈஸியாகவே கிடைக்கும். 64 கலைகளுமே நமக்கு பரிபூர்ண அருள் பெறணும் அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த அகஸ்தியரை தியானம் பண்ணுறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். என்னுடைய தனிப்பட்ட அனுபவம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு குரு மூலியமாக கிடைச்ச ஒரு மந்திரம். அந்த மந்திரம் வந்து நம்ம இந்த இடத்துல ஒரு ஓவர் நைட், ஒரு ஹோல் நைட் ஃபுல்லாகவே உட்காந்து முன்னால் ஒரு நெய் விளக்கு ஏற்றி நெய் விளக்கு முன்னால் நம்ம அந்த மந்திர ஜபம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா சரியான நல்ல ஒரு பலன் கிடைச்சிருக்கு.
உங்களுக்கு அந்த பலன் கிடைச்சிருக்கு.
எனக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைச்சிருக்கு, நானே அனுபவிச்சிருக்கேன்.
இந்த பஞ்சகாவிய விளக்கு தான் இங்கே ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி செய்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் அந்த பூஜையை பற்றின விஷயத்தையும் சொல்லுங்கள்.
நாட்டு பசுடைய சாணத்தில் பால், தயிர், கோமியம், நெய் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் விளக்கு மாதிரி பண்ணுறோம். ஸோ இந்த விளக்கு வீட்டுகளில் ஏற்றலாம், நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த விளக்கு ஏற்றினா நம்ம அந்த ஹோமம் பண்ணக்கூடிய அந்த எஃபெக்ட்டு கிடைக்கும்.
இதுக்கு ஏதோ ஒரு அளவு சொல்லுவாங்க ஐயா, அது என்ன?
அளவு வந்து கையில் இருக்கக்கூடிய அளவு தான். இப்போ இந்த பெருவிரல் இருக்குன்னா அதெல்லாம் சாணியுடைய அளவு, தயிரோடைய அளவு, நெய்யுடைய அளவு, கோமியம்னா இவ்வளோ தான் சேர்க்கணும், பால்லாம் இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படிங்கிற அளவு இருக்குது. ஸோ அந்த அளவு அடிப்படையில் அதை மிக்ஸ் பண்ணுவாங்க.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது இந்த விளக்கில் இல்லையா? ஆனால் இந்த விளக்கு ஏற்றி நம்ம வேண்டுதல் செய்யும் பொழுது அது வந்து
வேண்டுதல் சொன்னால் வீட்டிலையும் ஏற்றிக்கலாம், கோவிலில் ஏற்றிக்கலாம், எங்கே வேணாலும் ஏற்றிக்கலாம். அது எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அது கொஞ்சம் சாம்பலாகும். அதை எடுத்து திருநீராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்படி இந்த பரமேஸ்வரன் வந்து எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கறதுக்காக மனித ரூபத்தில் இங்கே வந்து இருந்ததுனால, தவக்கோலம் புரிந்ததுனால மனித ரூபமாகவே இங்கு ஜீவசமாதி ஆகியிருக்கார். அதனால் அந்த ஜீவசமாதியை எல்லாரும் தரிசனம் பண்ணணும்.